Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Jai. Jai Gurudeva. ஏ நமோ நமஹ. எல்லா சாய் பக்தர்களுக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். வருகிற வருஷம் 2024. இந்த 2024வது வருஷத்துல மே மாதத்திற்கான சிறப்பு ஷிரடி புனித யாத்திரையை பத்தின தகவலை தான் இப்ப அடியேன் சொல்ல போறேன். இந்த ஷிரடி புனித யாத்திரையில பொதுவா இப்ப அடியேன் இருக்கக்கூடிய மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர். ஆகையினால திருவாரூர் மாவட்டத்திலேருந்து அடியார்கள் வரலாம், மயிலாடுதுறையிலேருந்தும் வரலாம், கும்பகோணத்தைச் சேர்ந்த பக்தர்களும் கலந்துக்கலாம், நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த சாய் பக்தர்களும் கலந்துக்கலாம், காரைக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்களும் கலந்துக்கலாம். மேற்கொண்டு சென்னையிலேருந்து எங்க கூட சேர்ந்து பயணிக்கிற அடியார்களும் அவசியம் பயணிக்கலாங்கிறதையும் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். மே மாதம் ஷிரடி புனித யாத்திரை எந்த தேதியில நாங்க அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 2024 வருஷத்துல 21/5/2024, 21ஆம் தேதி மே மாதம் நம்மளுடைய ஷிரடி புனித யாத்திரைக்கான டேட்டை வந்து குருநாதர் வந்து அவருடைய கிருப்பையினால் தந்திருக்கார். அதே டேட்ல கிளம்பி திரும்புற நாள் 28/5/2024. 21 கிளம்புறோம், 28 வரோம். சரி, இப்ப இந்த 21லேருந்து 28க்குள்ள நம்ம என்னைக்கு கிளம்புறோம், என்னென்னைக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்கு, எங்கெங்கெல்லாம் நம்ம பயணம் பண்ண போறோம், என்னென்ன விசேஷங்கள் இதுல இருக்குங்கிறதையும் தகவல்ல அவசியம் சொல்லிடுறேன். இந்த ஷிரடி புனித யாத்திரையில 21ஆம் தேதி நான் அடியேன் சொன்ன இந்த கும்பகோணம், காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த தகவலை கேட்கக்கூடிய நீங்க யாராவது இந்த மயிலாடுதுறை ரயில்வே நிலையத்திலேருந்து கிளம்புறதுக்கு விருப்பம் இருந்தால் அடியுடைய நம்பரையும் இதுல தர, நீங்க அடியன் கூட பேசி நீங்க இந்த ஷிரடி புனித யாத்திரையில கலந்துக்கலாம். 21ஆம் தேதி மயிலாடுதுறை இரவு கிளம்பி 22ஆம் தேதி சென்னை போயிடுவோம். 23ஆம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி அன்று ஷிரடியில நம்ம போய் சேருவோம். ஷிரடியில எத்தனை நாள் இருக்க போறோம்னா 4 நாள் இருக்க போறோம். பொதுவா போயிட்டு உடனே திரும்புற மாதிரி அப்படின்னு யாத்திரை பண்ண மாட்டேன். சுவாமி கிருப்பையினால போனா ஓரளவாவது இருந்துட்டு அந்த சுவாமியோட கிருபையை பெற்றுட்டு வரா மாதிரி நாம சங்கீர்த்தனம், ஹரிநாம ஜபம், சாய்நாதருடைய ஜபம், மேற்கொண்டு சாயி சத்யநாராயண விரத பூஜை, பாபாவினுடைய பல்லக்கு தூக்குற வைபவம், இதெல்லாம் சேர்ந்துதான் நடக்க போறது. அதனால குருநாதனை ஓரளவாவது உணர்ந்து அவருடைய அருள் பெற்று வரும்படியான யாத்திரையா தான் இது இருக்கும். 23ஆம் தேதி பௌர்ணமி அன்று வியாழக்கிழமை அதுவுமா நம்ம ஷீரடியில இருப்போம். 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் டயத்துல பால்கி எடுக்கிறோம். பல்லக்கு கூடிய அலங்காரம், சுவாமி எல்லாம் நம்ம மயிலாடுதுறையிலேருந்தே எடுத்துட்டு வந்துருவோம். இங்கிருந்தபடியே எல்லாமே பேக் ஆயிடும். எல்லாமே அங்க இருந்தபடி இந்த யாத்திரையில எத்தனை பேர் கலந்துக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் இந்த பல்லக்கு தூக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கொடுக்க போறோம். அதனால இந்த பல்லக்கு தூக்குற பாக்கியம் பரம பாக்கியம். அதுவும் ஷிரடி மண்ணில் மேலத்தாளத்தோட இந்த ஷிரடி பல்லக்கு தூக்க போறோம் நம்ம வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில ஒரு பஸ் ஒன்று அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு நேரா சப்தஸ்ருங்கி மாதா, இந்த சக்தி பீடத்துல 51 சக்தி பீடத்துல ஒரு பீடம், அம்பாளனுடைய வலது கை விழுந்த இடம். அந்த இடத்துல தேவி சப்தஸ்ருங்கி மாதாவை தரிசிப்போம். அந்த தேவிக்கும் நம்ம சச்சிதானந்த சத்குருநாதருக்கும் எவ்வளவு ஒருமைப்பாடு இருக்குங்கிறத சாயி சச்சரிதம் படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். சப்தஸ்ருங்கி மாதாவை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து கிளம்பி நாசிக் பக்கத்துல இருக்கக்கூடிய திரியம்பகேஸ்வர், திரியம்பகேஸ்வர்ல இருக்கக்கூடிய ஈசனை தரிசனம் பண்ணிட்டு எல்லாரும் திரியம்பகேஸ்வர் போறாங்க. ஆனா திரியம்பகேஸ்வரனா பகவானை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே திரும்பிடுறாங்க. ஆனால் அந்த சுவாமிக்கு சம்பந்தப்பட்ட 2 இடம் கோவிலுக்கு பின்னாடியே இருக்கு, அது யாருக்குமே தெரியல. அப்படி என்னப்பா இடம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அதாவது திரியம்பகேஸ்வர் ஈசனுக்கு பின்னாடி குசாவத் குண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த குசாவத் குண்டு தான் கோதாவரி நதி ஓடுது இல்லையா அந்த தேசம் முழுக்க, அந்த நதி உற்பத்தியோட ஸ்தானமே அதுதான். அங்க போய் நம்ம ஸ்நானம் பண்ணலாம், தீர்த்தம் வீட்டுக்கு எடுத்துக்கலாம். அந்த அந்த தீர்த்தத்துல குளிக்காத மகான்களே கிடையாது. இப்பவும் அந்த தீர்த்தத்திலேருந்து தான் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு தீர்த்தம் போகுது. அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பண்டரிநாதனுடைய வார்க்கரி சம்பிரதாயத்துக்கே குருவான நிவர்த்திநாதருடைய சமாதி அங்கதான் இருக்கு. நிவர்த்திநாத் மகாராஜா அவருடைய சமாதி அங்கதான் இருக்கு. அவரை தரிசிப்போம். அவங்க மொத்தம் சனிக்கிழமை அதாவது சப்தஸ்ரீங்கி மாதாவை தரிசனம் பண்ணிட்டு, நாசிக் திரியம்பகேஸ்வர தரிசனம் பண்ணிட்டு, குசாவத் கொண்டு நான் நம்மளுடைய நிவர்த்திநாத் மகாராஜ் அவர்களுடைய சமாதியை தரிசனம் பண்ணிட்டு நேரா ஷிரடிக்கு வந்துருவோம் அன்னைக்கு நைட்டு. ஞாயிற்றுக்கிழமை என்னன்னு கேட்டீங்கன்னா, திரும்பவும் ஷிரடியில பார்க்க வேண்டிய எல்லா இடங்களையுமே மீண்டும் மீண்டும் பாபாவை தரிசித்து, சாவடி ஊர்வலம் முடிஞ்சாலும் பார்த்துட்டு, இதெல்லாம் முடிஞ்ச பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஷிரடியிலேருந்து ஏர்போர்ட் போற பாதையில ராதாகிருஷ்ணமாய் ஹால், நம்ம டாக்டர் வின்னியம்மாவால குரு கிருப்பையினால கட்டப்பட்ட ஒரு மந்திர் ஒண்ணு இருக்கு. அங்கதான் பாபாவோட ஒன் ஆஃப் the பாதுகா ஒண்ணு இங்க இருக்கு. அந்த இடத்துல ஸ்ரீ சாயி சத்யநாராயண விரத பூஜையை நம்ம அனுஷ்டிக்க போறோம். இது இந்த யாத்திரையில கலந்துக்கிறவங்களுக்கு பெரிய பரம பாக்கியமா இருக்கும். 27ஆம் தேதி முடிஞ்சிச்சா, 26 முடிஞ்சிச்சு. 27ஆம் தேதி அன்று நம்ம வந்து ஷிரடியை விட்டு கிளம்புறோம். 28ஆம் தேதி ஊருக்கு வந்து சேர்ந்துருவோம். போகிறச்ச நம்ம சென்னையிலேருந்து போகிறோம். வரும் பொழுது ஷிரடியிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய நாகர்சோல், நாகர்சோல் டு சென்னை, சென்னை டு நம்ம ஊருக்கு எல்லாரும் வரப்போறோம். இதுதான் ப்ரோக்ராம். இந்த யாத்திரைக்கு என்ன செலவாகுது, எவ்வளவு அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷிரடியில நம்ம பயணிக்கக்கூடிய நாட்களை விட்டுட்டோம்னா, விட்டு போக 4 நாள் ஷிரடியில இருக்கும். ஆக மொத்தம் 7 நாட்கள் ஆகுது இந்த பயணத்துக்கு. சரியா 7000 ரூபாய். 4 நாட்களுக்குரிய உணவு, 4 நாட்களுக்குரிய ரூமு, நம்ம இடையில பஸ்ஸு பேருந்து எடுத்துக்கிட்டு தான் நம்ம நாசிக் சப்தஸ்ரீங்கெல்லாம் போக போறோம். அந்த பஸ்ஸுக்கான ரேட்டு. அப்படி போகிறச்ச ஒரு நாள் ஆயிடும். அந்த ஒரு நாளுக்குரிய ஃபுட்டுக்கும் சேர்த்து தான் இந்த தொகை. இந்த ரயில்வே பயணத்துக்குரிய தொகையும் இதுல தான். போகும்போது இந்த பயணத்துல கலந்துக்கக்கூடிய நீங்க போகிறச்ச உணவு வந்து நீங்க தான் பாத்துக்கணும். வரும் பொழுது 3 வேளை நாங்க தயார் பண்ணி கொடுத்துருவோம். போகிறச்ச ஷிரடி போற வரைக்கும் ஒரு 3 வேளை நீங்க சாப்பிட்டுக்கணும். வரும் பொழுது நாங்க 3 வேளை தயார் பண்ணி கொடுப்போம், அதை நீங்க சாப்பிட்டுக்கலாம். கரெக்டா புரியுதுன்னு நினைக்கிறேன். சுவாமி கிருப்பையினால இந்த மாதிரி யாத்திரையை வந்து குரு கிருப்பையினால ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த சாயி சத்யநாராயண விரத பூஜை மேற்கொண்டு பால்கி பல்லக்கு எடுக்கக்கூடிய வைபவத்தை வந்து திருநின்ற ஊரை சேர்ந்த பகவன் நாமதாசனாகிய முரளி சாய்ராம் தான் இந்த 2 விஷயங்களையும் பொறுப்பா எடுத்துக்கொண்டு அதை அவருடைய அடியார்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த வைபவத்தை பண்றாங்க. அது ஒரு பெரிய பரம பாக்கியம். இந்த பல்லக்கு எடுக்கிறதுலயோ சாயி சத்தியவிரத பூஜையிலையோ யார்ட்டையும் சங்கல்பமா எதுவும் வாங்கல. இது 7 நாட்களுக்குரிய பயணத்துக்குரிய தொகை 7000 ரூபாய். 7000 ரூபாயில அட்வான்ஸ் வந்து 2000 ரூபாய். இன்னும் ஒரு 10 டேஸ் இருக்கு. அதாவது ஜனவரி 5ஆம் தேதிக்குள்ள ஒரு 2000 ரூபாய் கொடுத்து நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். சரிப்பா, இது 7000 ரூபாய் நார்மல் எஸ்எல், அதாவது ஸ்லீப்பர் கோச்சுக்கு. ஏசிக்கு எவ்வளோப்பான்னு கேட்டீங்கன்னா ஏசிக்கு வந்து 9000 ஆகும். 9000 ஆகுது. ஏசி 3 ஏசி டயர் தான், சரிங்களா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்கணும். மீதி பணம் எப்பப்பா கொடுக்கணும்னா மே மாசம் ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தாலே போதும். அது வரைக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது.
சரிங்களா சாய்ராம்? அதனால இந்த ஒரு அற்புதமான வைபவம் 21 மயிலாடுதுறையிலேருந்து கிளம்பி 28 திரும்பவும் நம்ம கிளம்புன இடத்துக்கே வரோம். சென்னையிலேருந்து வரவங்க சென்னையில இறங்கிடுவாங்க. வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள் அவர்கள் இடத்துக்குள்ள தாராளமா போயிடலாம். டிக்கெட் வந்து நாங்க எல்லாருமே போட்டு கொடுத்துருவோம். சில பக்தர்கள் வந்து திருச்சியிலேருந்து வர போறாங்க, கோயம்புத்தூர்லேருந்துலாம் வர போறாங்க. அவங்ககிட்ட எல்லாம் அட்வான்ஸே முன்னாடி வாங்கி அவங்களுக்கெல்லாம் புக் பண்ணி கொடுத்துருவோம். புக்கிங் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்குரிய தொகையை மட்டும் சமர்ப்பிச்சா போதும், நாங்க மீதி எல்லா வேலைகளையும் பார்த்துவோம். ஆக மொத்தம் இந்த ஷெடியூல், இந்த யாத்திரையினுடைய உள்ளார்ந்தமான இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியாச்சு. ஷிரடியில குருநாதர் சம்பந்தப்பட்ட அநேக அநேக இடங்களையும் நாங்க ஆட்டோ எடுத்துட்டு உங்க எல்லாருக்கும் சுத்தி காமிப்போம். ஒரு நாள் பேருந்து வச்சு சப்தசிருங்கி நாசிக்லாம் போக போறோம், பால்கி எடுக்க போறோம், ஸ்ரீ சாய் சத்யநாராயண விரத பூஜை பண்ண போறோம், குருநாதன் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தரிசிக்க போறோம், நாம சங்கீர்த்தனம் பண்ண போறோம், நாம ஜபம் பண்ண போறோம், தியானிக்க போறோம் அந்த சச்சிதானந்த சத்குருநாதரை. அதுவும் எப்பேற்பட்ட புண்ணிய பூமிக்கு குருநாதனுடைய திருவடிப்பட்ட புனிதமான வைகுண்டமாம் கைலாச மலையாம் இருக்கக்கூடிய அந்த ஈசனும் அந்த பரமேஸ்வரனும் அந்த நாராயணனும் வாழக்கூடிய தத்தாத்திரேய சுவாமியினுடைய திவ்யமங்கலமான மூர்த்தி இருக்கக்கூடிய இடமாகிய ஷிரடி கஷேத்திரத்துக்கு நம்ம இந்த யாத்திரையை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இந்த யாத்திரையில அவசியம் எல்லா அடியார்களும், குறிப்பா ஏன் இந்த கும்பகோணம் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால்லாம் சொல்றோம்னா, ஏன்னா அடியன் இருக்கக்கூடிய இடம் வந்து திருவாரூர். திருவாரூரா இருக்கிறதுனால அநேக இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களையும் ஒருங்கிணைத்து அழைச்சு கொண்டு போகணுங்கிற சிந்தனை அடியனுக்கு இருக்கிறதுனால இந்த பதிவை வந்து சமர்ப்பிக்கிறேன். இந்த பதிவை கேட்டு வரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க அடியனுடைய நம்பரையும் தொடர்பு கொள்ளன்னு சொல்லி அடியனுடைய நம்பரை கொடுக்குறேன். நீங்க அவசியம் காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த யாத்திரையில கலந்துக்குங்க. ஒரு நாள் 2 நாள் இல்ல, 4 நாட்கள் ஷிரடியில இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. மற்ற யாத்திரையெல்லாம் ஒரு நாள் 2 நாள் இருந்துக்க வச்சுட்டு வேறு வேறு இடத்த காமிச்சிட்டு அழகா கொண்டு வந்துருவாங்க. ஆனால் அடியேன் கூட எப்ப வந்தாலும், அடியன் எந்த யாத்திரை போட்டாலும் 4 நாள் குறையாம அடியேன் திரும்ப மாட்டோம். சரிங்களா? இது அடியனுடைய ஒரு எண்ணம், அதை வந்து தெளிவா சொல்லிடுறேன். அதனால இந்த 4 நாட்கள் அந்த குருநாதனுடைய சரணம் திருவடிப்பட்ட இந்த புனிதமான கஷேத்திரத்துக்கு போற பாக்கியம் கிடைக்குது. இதை எல்லா அடியார்களும் கலந்து கொண்டு குருநாதனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கிறேன். நம்பர் அடியேன் கொடுக்குறேன். இந்த யாத்திரையில கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் 10 நாள்ல ஒரு மேக்சிமம் ஒரு ஜனவரி 5ஆம் தேதிக்குள்ள முன்பதிவுக்கான தொகையை கொடுத்து உங்களுடைய பேரு அண்டு வயதை முன்பதிவு செய்துக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். குருவுடைய கிருபை எல்லா அடியார்களும் இந்த ஷிரடி புனித யாத்திரையில கலந்துக்குங்க. வேற எந்த டவுட்டு வந்தாலும் அடியனை தொடர்பு கொள்ளலான்ங்கிறத சொல்லி எல்லோருடைய பாதங்களுக்கும் எனது அன்பு அம்மாவாகிய ராதாகிருஷ்ணமாய் அம்மாவுடைய திருவடிக்கும் நமஸ்காரம் சொல்லிக்கிறேன். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய்.